தவெக தலைவர் விஜய் ஒரு வாழ்த்து சொன்னாலோ ஒரு ட்வீட் போட்டாலோ அது பிரேக்கிங் நியூஸாக மாறும். அவர் வாழ்த்து சொல்லலை அப்படின்னாலும் அது பிரேக்கிங் நியூஸாக மாறும் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டாக மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடியே நம்ம சில தருணங்கள்ல அதையெல்லாம் பார்த்துருப்போம். சரி, இப்போ ஏன் விஜய் யாருக்கு வாழ்த்து சொல்லலைங்கிறது பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, சமீபத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த 13 பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அரசியல் கட்சியை சேர்ந்த தலைவர்கள், சினிமா பிரபலங்கள்னு பலரும் சமூக வலைதளங்கள்லையும் மீடியாலையும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பாக இந்த 13 பேர்ல திரைத்துறையை சார்ந்த அஜித்குமாருக்கு padmabhushan விருது கொடுக்கப்பட்டிருப்பது முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இப்போதான் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. என்னன்னா, விஜய் ஏங்க வாழ்த்து சொல்லலை? முதல்ல இந்த 13 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு பத்ம விருதுகள் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஒரு அரசியல் கட்சி தலைவரா அவர் வாழ்த்து சொல்றது அப்படிங்கிறது ஒரு நாகரிகமான செயல். அதை ஏன் அவர் பண்ணலை அப்படின்னு சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. அதிலும் அஜித்குமாரும் அதுல இருக்காரே, உங்களுடைய திரைத்துறையை சார்ந்தவர், உங்களுடைய சமகால போட்டியாளராக பார்க்கப்பட்டவர், நீங்களே நண்பர் அஜித்னு சொன்னவர், அவருக்கு ஏன் வாழ்த்து சொல்லலை அப்படின்னு சோசியல் மீடியால கேள்விகளை முன்வைக்கிறாங்க. கேள்வி கேட்பவர்களுக்கு உள்நோக்கம் இருக்கலாம், இல்ல அவங்க பொதுவான ஒரு கேள்வியாக கூட முன்வைக்கலாம். இப்போ பொதுமக்களே பார்க்குறாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கே என்ன தோணும் அப்படின்னா, இந்த பத்ம விருதுகள் கொடுக்கப்பட்டதுல நமக்கு தெரிஞ்ச பிரபலமானவர்களை தவிர்த்து நிறைய எளிய மனிதர்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த விருதுகள் கொடுக்கும்போது தான் அவங்க யார் அப்படிங்கிறதே வெளியில தெரிய வரும். அதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும். விஜய் வாழ்த்து செய்தி கொடுக்குறாரு அப்படின்னா அது டிவியில வந்து ஒரு முக்கியமான நியூஸா வரும். அப்ப சம்பந்தப்பட்ட அந்த நபர்கள் யாரெல்லாம் அடையாளம் இல்லாமல் அறிமுகம் இல்லாமல் இருந்தார்களோ அவங்க எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் வரும். விஜய் நம்மளை பாராட்டியிருக்காரு, நம்ம பேரை மென்ஷன் பண்ணி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு அப்படின்னு அவங்க சந்தோஷப்படுவாங்க. அந்த வகையில அதை பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற கேள்விகள் வருது. அதற்கு அடுத்தபடியா இதுல யார் யாருடைய பிரபலமான பேர்கள் யாரெல்லாம் இருக்காங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். கிரிக்கெட் வீரர் அஸ்வினோட பேர் இருக்கு, செஃப் தாமு, சோபனா, தொழிலதிபர் சந்திரமோகன், நல்லி குப்புசாமி போன்றவர்களுடைய பெயரும் இருக்கு. இப்போ இவங்க எல்லாருமே அவங்களுடைய துறையில ஏதோ ஒரு சாதனையை பண்ணியிருக்காங்க. அந்த சாதனையை தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்கிற முறையில நம்ம எல்லாருக்குமே சந்தோஷம் தானே. நம்ம ஊர்ல இருந்து ஒருத்தர் போயிட்டு ஒரு விளையாட்டு போட்டியில ஜெயிக்கிறாங்கன்னா நமக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா கூட நமக்கு ஒரு சந்தோஷம், நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் போய் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு. அப்போ நம்ம ஸ்டேட்ல இருந்து ஒருத்தருக்கு ஒரு விருது வருது அப்படின்னா அதுவும் நாட்டினுடைய உயரிய விருதாக கருதப்படக்கூடிய விருதுகள் அறிவிக்கப்படும் போது அது எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் தரக்கூடிய செய்தி. அப்போ இந்த மாதிரி சாதனையாளர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றதும் நல்ல விஷயம் தானே அப்படிங்கிற பார்வையும் முன்வைக்கிறாங்க. இப்போ அல்டிமேட்டா எங்க வரோம்னா அல்டிமேட் ஸ்டாருக்கு தான் வரும். அவருக்கு ஏன் வாழ்த்து சொல்லலை, அஜித்துக்கு ஏன் வாழ்த்து சொல்லலை? அவர் பாருங்க, ஒரு நடிகரா மட்டும் இல்லாம கார் ரேஸுக்கு போனாரு, அங்கேயும் அவருடைய சாதனையை முன் வச்சிருக்காரு. இப்படி அவருடைய துறை சார்ந்து பெரிய ரசிகர் பட்டாளத்தையும் பெரிய புகழையும் வைத்துக் கொண்டிருக்கிற அவருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ padmabhushan விருது கொடுத்திருக்காங்க. விஜய் ஒரு அரசியல்வாதியா வேணாங்க, ஒரு நடிகராக அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கணுமா இல்லையா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. இந்த கேள்வி நியாயமானதா அப்படின்னு கேட்டா அதுக்கு ரெண்டு விதமான பதில் சொல்லலாம். ஒரு பக்கம் ஆமா, ஒரு நடிகருங்கிற முறையில வாழ்த்திருக்கலாமே அப்படின்னா வாழ்த்திருக்கலாம். ஒருவேளை அவர் தனிப்பட்ட முறையில் கூட வாழ்த்து சொல்லியிருக்கலாம், அந்த தகவல் நமக்கு தெரியாது. ஆனா பொதுவெளியில ஒரு அரசியல்வாதின்னு வந்ததுக்கு அப்புறம் டெஃபினட்டா அவர் ஒரு வாழ்த்துறாரு அப்படிங்கிற பட்சத்துல தொலைபேசியில் வாழ்த்தினாலும் அந்த செய்தி ஊடகங்களுக்கு கொடுக்கப்படும். நடிகர் அஜித்குமாரை தொடர்பு கொண்டு தவெக தலைவர் விஜய் வாழ்த்து சொன்னார் அப்படிங்கிற செய்தியை கொடுப்பாங்க. பட் இது வரைக்கும் அந்த மாதிரி அஃபிஷியலா எந்த ஒரு நியூஸும் வரல. ஆனா அவர் தரப்புல விசாரிக்கும் போது தவேகாவினுடைய மூத்த நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ அஜித்துக்கு வாழ்த்து சொல்றாருன்னு வைங்களேன், இப்போ பத்ம விருதுகள் வந்த உடனே தலைவர்கள் எல்லாம் வாழ்த்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே விஜயும் அதே மாதிரி அஜித்துக்கு சொல்லியிருந்தாருன்னா, இப்ப ஏன் வாழ்த்தலைன்னு சொல்றவங்களாம் அப்ப என்ன சொல்லியிருப்பாங்க, பாருங்க பாருங்க இப்ப பாருங்க அவர் எலெக்ஷன்ல அஜித் ரசிகர்கள் ஓட்டு வேணும்ல, அரசியலுக்கு வந்துட்டார்ல விஜய், அதனாலதாங்க அஜித்தை வாழ்த்துறாரு, அஜித் ரசிகர்களோட ஓட்டை வாங்குறதுக்கு தான் இவர் வந்து மொத ஆளா வந்து விஷ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம அஜித்துக்கு மட்டும் வாழ்த்து சொல்லிட்டு மற்றவங்களுக்குலாம் வாழ்த்து சொல்லாம இருந்தாலும் அது நல்லா இருக்காது. தவெக நிர்வாகிகள் சொல்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க தலைவரை பொறுத்த வரைக்கும் இதுக்கெல்லாம் அவர் தயங்கவே மாட்டாருங்க. பாராட்டுறது யாரா இருந்தாலும், 10th 12th மாணவர்கள்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறாங்க அப்படின்னா state first, state second, state third, அந்த டாப் 3 ரேங்க் வாங்குறவங்கள தான் எல்லாரும் கூப்பிட்டு பாராட்டுவாங்க. எங்க தலைவர் ஒவ்வொரு தொகுதியிலையும் முதல் 3 இடங்கள். அதே போல சிறப்பு பிரிவு சில பேர் இருப்பாங்க, அவங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும், வேற ஏதாவது காரணங்களால கூட அவங்க தேர்வு எழுதி பாஸ் ஆகிறதே பெரிய விஷயமா இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் கூட வெற்றி பெற்று வரும்போது அவங்களையும் கூப்பிட்டு பாராட்டினவர் எங்க தலைவர். அப்படி இருக்கும்போது வாழ்த்துறதுலாம் அவருக்கு எந்த ஒரு சிக்கலுமே இல்லை, வாழ்த்துவாருங்க. நீங்க எதிர்பார்க்குற நேரத்துல உடனே அந்த விருது வாங்கும் போது வாழ்த்தலாம், இல்லை அவருக்கு தனிப்பட்ட முறையில வாழ்த்திருக்கலாம், ஏதோ ஒரு வகையில கண்டிப்பா அவர் விஷ் பண்ணுவார்னு அவங்க தரப்பு விளக்கத்தை சொல்றாங்க. ஆனா அஃபிஷியலா எதுவும் நமக்கு வரல. பட் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் தலைவராக இருக்கும்போது அவர் இந்த நேரத்துல வாழ்த்து சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக தான் இருக்கு. அதை எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனா இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி மாநாடு நடக்கிற வரைக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் வாழ்த்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. தலைவர்கள் பிறந்த நாள் இல்லை ஒரு சர்வதேச தினம் ஏதாவது வருது அப்படின்னா அதுக்கெல்லாம் விஜயோட ட்விட்டர் ஹேண்டில் இருந்து வாழ்த்து வந்துகிட்டே இருந்துச்சு. அப்போல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, தமிழக வாழ்த்துக் கழகம் இது, டிவிகே அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகமா இல்ல தமிழக வாழ்த்து கழகமா அப்படிங்கிற கேள்விகளை முன் வச்சாங்க. அப்போ வாழ்த்து மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஏன் வாழ்த்து சொல்லலை அப்படிங்கிற கேள்வியும் வருது. இப்போ இதுக்கு முன்னாடி கூட பார்த்தோம்னா அவர் எல்லா பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனா இடையில விநாயகர் சதுர்த்திக்கு விஜய் தரப்புல இருந்து வாழ்த்து வரல. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து வரலையே, அப்ப விஜய்க்கு இந்த ஒரு ஐடியாலஜி இருக்கு, இவர் இந்த கட்சி மாதிரி இருப்பாரு, அந்த கட்சி மாதிரி இருப்பாருன்னு சொல்லி அதுவும் பெரிய அளவுக்கு விமர்சிக்கப்பட்டது. அதற்கு அடுத்தடுத்து வந்த பண்டிகையில மதங்களுக்கு அப்பாற்பட்டு அது எந்த மதத்தினுடைய பண்டிகையா இருந்தாலும் அதுக்கு அவர் வந்து வாழ்த்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. இன்னும் சொல்ல போனா சமீபத்துல பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லும் போது தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் அவர் சொல்லியிருந்தார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு எந்த நாளில் கொண்டாடப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு அரசியல் காரணமும் இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கும்போது பொங்கல் தான் தமிழர்களுடைய புத்தாண்டு, தை 1 தான் புத்தாண்டா, தமிழ் புத்தாண்டா கொண்டாடணும்னு சொல்லி அப்ப அறிவிச்சாங்க. அது நடைமுறையிலும் இருந்தது. ஆனால் இந்த முறை ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவே பொங்கல் வாழ்த்து சொல்லும்போது முதலமைச்சரே தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லாம பொங்கல் வாழ்த்துன்னு மட்டும் சொல்லிட்டாரு. அதே நேரத்துல அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு அதுல மாறுபட்ட கருத்து இருக்கு. அவங்க வந்து சித்திரை 1 இதுதான் காலங்காலமா நம்ம தமிழ் புத்தாண்டா கொண்டாடிட்டு இருக்கோம், அதை தான் நாங்களும் தொடர்ந்து கொண்டாடுவோம் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது இவர் அந்த விஷயத்துல தை 1 தான் தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னா அது ஒரு கான்ட்ரவர்சியான விஷயம், தேவையில்லாத ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். ஆனா அவருக்கு அதுதான் உடன்பாடு, இந்த கட்சியினுடைய கொள்கைப்படி நாங்க இதை தான் தமிழ் புத்தாண்டா ஏத்துக்கிறோங்கிறத தைரியமா சொல்லியிருந்தார். அந்த வகையில பார்க்கும்போது ஒருவேளை அவர் நம்ம உடனடியாக ஒரு வாழ்த்து சொல்லும் போது அதுல நமக்கு ஒரு ஆதாயம் வருது அப்படிங்கிறதுனால இவர் இந்த வாழ்த்தை சொல்லிட்டாரு அப்படின்னு யாராவது நினைச்சிருவாங்களோன்னு விஜய் யோசிச்சிருப்பாரா என்னன்னு தெரியல. எது எப்படியோ விஜய்க்கு இருக்கிற முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது இதுலயும் இன்னொரு முறை உணர்த்தப்பட்டிருக்கிறது. ஏன்னா மற்ற தலைவர்கள் வாழ்த்து சொன்னாங்க அப்படின்னா அது ஒரு பெட்டி செய்தியா இருக்கும், இல்லை ஸ்கிராலா வரும் டிவியில. பட் விஜய் வாழ்த்து சொன்னாலும் சரி, விஜய் வாழ்த்து சொல்லலைனாலும் சரி, அதுவும் செய்தியாகும் அப்படிங்கிற ஒரு இடம் இன்னைக்கு வந்து தமிழக மக்களால் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல இருந்து அவர் மக்களுக்கு என்னென்ன விஷயங்களை செய்ய போறாரு, மக்களுடைய குரலாக எப்படி ஒலிக்க போறாரு, அவருடைய அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் நினைக்கிறேன். கண்டிப்பா இனி வர நாட்கள் அதற்கான விடையாக அமையும். பத்ம விருதுகள் விஷயத்துல அஜித்துக்கோ அல்லது விருது வாங்கின மற்றவங்களுக்கோ விஜய் வாழ்த்து சொல்லலைங்கிறது இன்னைக்கு பேசுபொருளா மாற ஆரம்பிச்சிருக்கு. உங்களுடைய கருத்து என்ன? அஜித்துக்கு விஜய் வாழ்த்து சொல்லியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல இது அரசியலுக்காக இப்படி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.